பூமி ஏன் வெப்பமாகிறது? சூரிய ஒளி வருகிறது. வரும்போது அதை கட்டுப்படுத்தி கீழே இறக்குவது பால்வெளி, காற்றுவெளி, வளிமண்டலம் அதை தடுக்கிறது. நேரடியாக சூரிய ஒளி தலையில் பட்டால் பொசுங்கி செத்து போய்விடுவோம். இந்த பால்வெளியை உருவாக்குவது யார்? ஓசோன் காற்று. அதை உருவாக்குவது யார்? அமேசான் காடுகள், துளசி செடிகள். அவை வெளியிடுகின்ற ஓசோன் காற்று. அதனால் தான் பூமியின் நுரையீரல் என்கிறோம் அமேசான் காடுகளை. கடல்களில் உள்ள ஆல்கா என்கிற நீல பச்சை பாசி வெளியிடுகின்ற ஓசோன் காற்று. இவையெல்லாம் மேலே சென்று வளிமண்டலமாக மாறி சூரிய ஒளியின் வெப்பத்தை கட்டுப்படுத்தும். அப்படி இருந்தும் பூமி ஏன் வெப்பமாகிறது? ஏன்? ஆலைகள் வெளியிடுகின்ற கரும்புகை வெப்பம், நிலக்கரியை எரிக்கும் போது வரும் புகை வெப்பம், கார் வாகனங்களில் வெளிவரும் டீசல் பெட்ரோலினால் வரும் புகை வெப்பம் எல்லாம் கலந்து மேலே சென்று நீராவியோடும் அமிலத்தோடும் கலந்து ஒரு பசை போல படலம் போல மேகத்தோடு நின்று விடுகிறது. இந்த பூமியில் உள்ள வெப்பம் நீர் அலைகள் கதிர்களாக மாறி மேலே சென்று தடுத்து விடுவதால் பூமியால் வெப்பத்தை குறைக்க முடியவில்லை. ஏன்? நஞ்சு ஆலைகள், ஸ்டெர்லைட் போன்ற ஆலைகளை நம்மாழ்வார் எதிர்த்து போராடினர் என்பது உங்களுக்கும் தெரியும். பூமி வெப்பமானால் கடலின் நீர்மட்டம் உயரும். கடலின் நீர்மட்டம் உயர்ந்தால் கடற்பகுதிகளில் சுற்றியுள்ள கிராமங்களும் அழியும். அதனால்தான் கணக்கு இல்லாத புயலாக மழையாக வர காரணம். அப்படி புயலாக கனமழையாக வரும்போது, பருவமழை பொய்து போகும்போது நாடு உணவு உற்பத்தி வராமல் நாடு பெரும் பஞ்சத்தை எதிர்கொள்ளும். பூமி வெப்பமானால் என்ன? பூமி அழிந்துவிடும். இதை தடுக்க ஒரே வழிதான் இருக்கிறது. உங்களுக்கு வெயில் அடித்தால் குடை பிடிப்பது போல பூமி தாய்க்கு வெயில் அடித்தால் அவளுக்கு குடை பிடிக்க வேண்டும். ஒரே குடைதான் பச்சை குடை, மர குடை. மரத்தை வளர்ப்பது தவிர வேறு வழியே இல்லை என்கிறார் நம்மாழ்வார் அவர்கள். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பது மண்ணின் அறம். நுண்ணுயிரிகளின் முக்கியத்துவம் என்ன? உங்கள் அறிவியலால் இட்லி தோசை மாவை புளிக்க வைக்க முடியுமா? பாலை தயிராக்க முடியுமா? இந்த வேலையை செய்வது நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள். இதை நீங்கள் அறிவியலால் செய்ய முடியுமா? இந்த நுண்ணுயிரிகள் கொள்கின்ற வேலையை ரசாயன உரங்களையும் நஞ்சு கொல்லி மருந்துகளும் செய்கிறது. ஒரு தேக்கரண்டி மண்ணை எடுத்து சோதனைக்கு அனுப்பினால் 10 லட்சம் நுண்ணுயிரிகள் இருக்கிறது. இந்த நுண்ணுயிரிகள் தான் ரசாயன உரங்களையும் நஞ்சு கொல்லி மருந்துகளும் பயன்படுத்தி அழிக்கிறது. என் அன்பு பெற்றோர்களே, மண் என்பது மண் அல்ல, பல கோடி நுண்ணுயிர்களின் திரட்டு. ரசாயன உரங்களை ஒழிப்பதும் இயற்கை வேளாண்மைக்கு திரும்புவதும் முக்கியமானது என்கிறார் நம்மாழ்வார் அவர்கள். நஞ்சு இல்லா உணவு அதுவே நம் கனவு. இயற்கையை பிடித்து தேவையானவற்றை நுகர்கின்றவன் அவனே அவனே ஆகச் சிறந்த மனிதன் என்று கற்பிக்கிறேன்.